மா மன்னர் மா மன்னர் மா மன்னர் மா மன்னர்.
வாழ்க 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 வாழ்க.
உன் வேலை உன் வேலை பாடுறா.
எங்களுக்கு சொல்லிட்டேன் வாழ்க்கை.
எனக்கு தெரியாதா? மாலை மாலை போடுவேன், மன்னர் வாய் எனக்கு சொல்ல தெரியாதா?
சரி விட்றா, டேய் விட்றா, டேய் அடங்குடா போதும்,
என் மகன் அப்படியே மாலையில வெட்டி போடுவான். அவன் அவன் என்ன பேசணும் வெட்டி போட்டு போறீங்க இருப்பான்.
டேய் அடங்குடா போதும்.
நீ மடக்கிறியா?
டேய் எவன் அடிக்கிறவன் வாஜனா அவன் தான் வாத போடுவான்.
நீ மடக்கிறியா? முதல்ல நீ மடக்கிறியா?
யாரா யாரா?
முதல்ல உன்னை நெடுக்க வெட்டி விடாங்க. அப்படியே ஒரே போட போட மாலையில வெட்டி போடுவேன்.
டேய் பலாலுங்க போடா போடா பல. என்ன சாமாத்தியாண்டா மாலையில் வர்ற ஒரு ஒரு ஆள் தான்.
என்ன நான் சாமர்த்தியம்? ஏன் வச்சாதா வெட்டுவேண்டா.
எப்படா வெட்டுவேன்? டேய் எப்படா வெட்டுவேன்?
நீட்டா போற தலைவர் போற, ஒரு கத்தி ஒன்று வாங்கிடுறேன், என் கையில கொடுக்குற மாலையும் கத்தி ஒன்னா வச்சுன்னு உன்னை ஒரு வாட்டி ஓ
ஆ ஆ வாங்காரேன் கொடுக்குறேன். ஆ ஐயா ஐயா
ஏண்டா நீ எதுக்குற எதுக்கு ஓடுறா நீ?
அவன்
ஏய் ஏய் யார் ஓடுறா?
மாமன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க. ஐயோ அடிக்காத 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 நோவுது அடிக்காத அடிக்காத நோவுது அடிக்காத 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 அடிக்காத.
டேய் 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 ஏண்டா அவன் வந்து உன்னை அடிச்சா நீ என்ன ஆச்சு வரணுமா? டேய் ஆய் ஓடுறா.
அச்சு போட்டுப்பாங்கடா. டேய் அச்சு போட்டுப்பாங்கடா. இந்த கம்பெனில பதினேழு பேர் நான் இலக்காரண்டா, எனக்கு காசு யாரு யாருங்க அச்சு போட்டுப்பாங்கடா.
டேய் நீ யாருக்கான நாங்க பதினாறு பேர் உண்ணான மாதிரி மூச்சு கிடக்குறேன்டா.
ஆ ம் நீங்க நான் முடிச்சுங்க எப்படி முடிச்சிருக்கா?
ஆ
அப்படியே கூத்து போடா போட.
டேய்
ஏய் கேட்டு பாரு போடா.
டேய் ஐயா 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 இப்படி மேல இப்படி
என்ன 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 ஏய் பாய் பாய்
ஏண்டா அவன் உன் மடியை பிடிக்கிறான், நீ என் வெடி குச்சி போட்டு வந்துக்கிறா.
நீ அப்படியே உக்காந்து பாத்துங்க.
டேய் கொண்டாந்து வச்சாரு பாரு வாத்தியார் என்ன தெரிஞ்ச
ஏய்
அது எங்க போகுது? அப்பதான் சாப்பிட்டான்.
அது யாரா அவன்?
என் பேச்சு வேணாம், என் பேச்சு வேணாம் வேண்டாம், என் பேச்சு வேணாம்.
டேய் கம்முடா.
அப்படியே ஒரே ஒரு
டேய் டேய்
டேய் வா சொல்லு வாங்க மாதிரி மேல காய் வச்சிட்டேன்.
என்ன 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 பண்ணுவா?
என் மகனை ஒரே ஓத்த நம்ம சாப்பிட்டோம் பாரு, அந்த வீட்டுக்கு கரம்புக்குது பாரு, அங்க போய் விழுவேன்.
ஐயோ ம் ம் நீ என்ன ஓதி போற?
ஆமா ஆமாடா ஆமாடா.
ஏன் போதி போற?
இப்போ நீயே மாத்திரம் மீச தமிழா இருந்தா முன்ன என்ன அடிச்சுட்ட.
டேய் நீயே ஆம்பளை என்ன ஓதுறா? நீ ஓதுறா, நீ ஓதுறா, நீ ஓதுறா,
இப்போ ஓட்டா போலாம், இப்போ ஓட்டா ஆம்பளை ஓட்டா.
ஏண்டா அவன் ஒதுக்குறா, நீ காலை தூக்குற, என்ன ஒதுக்க?
அவன்
ஏய் ஐவாதா.
டேய் ஏய் பையா டேய் உலகத்திலே டேய் வாய் கொடுத்து சூத்த பொண்ணாங்கடா.
தேவையில்ல பாஸ் பாரு நான் வீட்டுக்கு போறேன்.
நீ ஒரே ஒரு ஆள் தான்டா. சண்டை என்ன ஒரு போறாங்க அவரை விட போறீங்களா? கம்யூனிட்டி பையா, கம்யூனிட்டி பையா.
அவர் நீதிமான்,
ஆஹா
ஆ
அங்க அந்த சோ போட்டியே பாத்துக்கிறார்.
அவர் நீதிமான், நீ கொம்புமான், அவங்க ரெண்டு பேரும் கலைமான்.
ஆ இல்ல தேன் மானா
கிளைமான்டா, களமான் இல்ல கிளைமான்.
ஐயா ஐயா நான் ரொம்ப ராசியான பையன்.
ராசியானவன்.
ஆமாங்க போட்டுக்கோ.
என் கையால ஒரு மாலை வாங்கி போட்டுக்கோ, காலையில வீட்டுக்கு ஒரு மாலை கட்டிடுவாங்க.
அடடே வீட்டுக்கு வருமால.
ஒரு தாத்தா நிறைய மேடம்
டே டே
நீதி மாலை அப்படியே மாட்டு வண்டி ஏற்றி மாலாம்.
ஓவராய் போனா ஒயர் மேல தூக்கி அடிக்கலாம்,
ஓர் மேல வாடிக்கலாம்.
அப்படியே போன் பண்ணா வண்டி வந்து நிற்கும்.
வண்டி சுத்தி மாட்டிக்கலாம்,
ஆ.
அந்த வண்டியே பாடி போவோம், அதுவே ஆயிடுமோ.
அது அடிச்சு போவோம்.
இந்த தான் கும்பல அப்படியே.
அதுங்க எங்க கம்மன் தான் இருக்குது. இப்போ உங்க கூச்சல் தான் தாங்க முடியல. சும்மாக்கிறவங்க கலப்பு போடுறியா?
ஐயா ரொம்ப ராசான பையங்க
அவங்க அவங்க ஊர்ல தெரியுமா மூர்த்தி வியாபாரம் மாட்டாங்க.
ஏய் என்னடா வாங்க மாட்டாங்க.
ராசி உள்ள குழந்தை வாபா, ராசி உள்ள குழந்தை வாபான்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆமா ஆ பேர் பண்ற ராஜ் சொல்லுங்க மாலை வாங்கி போடுற வேலை.
ஒரு குழந்தை பிறந்துன்னு வச்சுக்கோ, இவன் தான் முதல்ல நிற்கணும்.
ஆமா ஆரம்ப பேர் வைக்கணும்.
ஆமா, இவன் பேரு வச்ச குழந்தையெல்லாம் ஒண்ணு கூட இல்ல,
ஆடா ஆடா ஆடா
இருக்காது.
டேய் டேய் இல்லையா என்னடா ஆச்சு?
வெளிநாடு ஹாங்காங், சிங்கப்பூர்,
மொத்தம் வெளிநாடு.
ஆ அடா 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 அடா
மலேசியா, இத்தாலி. ஐயா போன் பண்ணா வண்டிங்க வந்து நிற்கும்.
ஹாங்காங் ம ஹாங்காங் மழை போய் வண்டி சுத்தி மாட்டலாம்.
நிக்கோ.
அந்த வண்டியே பாடி போவோம், அதுவே ஆயுதம் போவோம்.
அது அச்சுமாவும் சிந்தனை செலவுல அது பாரங்கம் பண்ணி தரலாம்.
அடகலம் பண்ணிட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு கம்முன்னு வர வேண்டிய வேலை.
ஆமா,
ஆமாப்பா.
உனக்கு தூக்கு வண்டி வந்துச்சு.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, உன் தேர நான் தூக்கி போறேன். ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போற அப்பா நீ போற, உன் தேர நான் தூக்கி போ.
ஐயா துட்டு இருபது ரூபாய் பாத்துட்டியா?
என்னடா இல்லடா.
ஏன்னா போறதும் போற அண்ணன் துட்டு கொடுத்து அனுப்புறாரு.
ஆ போய் வா.
அந்த கிளாஸுக்கு தண்ணிக்கு நான் அவசரப்பட போறேன்.
சரி சரி சரி, அப்படியே கடி போட்டு போக வேண்டியதுதான்.
டேய் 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 டேய்.
ஐயா நீ பயப்படாத.
ஆ ஏன் அடே டேய்
எங்க விழுவுமோ, எங்க இடுப்பு ஓடிமோ,
ஓடிமோ?
ஓடிமோ
கை கால் ஓடிமோ,
ஆமா,
ஓடுமோ வேற வேலை இல்லை.
நீ பயப்படாங்க. எவ்வளவு அகல நாடா
நாடா
ஏடா தடியை தயார் பண்ணுதா?
ஆர்டர் பண்ணி வர வைக்கிறேன்.
பரவாயில்லையா?
ஆமா, இந்த உச்சங்கால இருந்து உள்ளாந்தாள் வரலும்
ஆ உச்சங்காலில் இருந்து உள்ளந்தாலை வர யாரு
டைட்டு டைட்டு டைட்டா.
நான் தான் நான் தான் பின்னுவேன்.
ஐயா இவர் ஐயா ஆறா
அவன் எடுபடிய
ஆமா, அவங்க ஒரு வேலை செய்யறாள் நான்.
பாவிடே
பத்து ரூபாய் ஒட்டியும் விட்டா ஓடிவிடுவான்.
அதான ஒரு வேலை முடியுது.
ஆமா, வேற
ஆ
சார் பையெல்லாம் காட்டணும், சார் பையெல்லாம் காட்டின பிறகு
எதுக்கு அவன் குடிச்சு டைட்டா பிடிஞ்சாருவேன்.
டைட்டா விடுவேன்.
நான் பிகிற பிகுவில அண்ணா வேணா போட்டோம்.
ஆமா எவ்வளவு வேணா போட்டோம் வேலைட்டோம்
அந்த வண்டி மூணு பேர்ல பேர்லட்டோம்.
வேற
நீ பயப்படுவானா?
வேலை இல்லை.
கீழே வைய மாட்டேன்.
நான் பிகிச்சிட்டேன் அந்த டைட் எடுத்துட்டு போவேன்,
ஆமா எப்படிடா?
அப்படியே உப்பிக்கின்னு போக வேண்டியதுதான். அப்படியே கொண்டு போய் கத்தி அத்து அர்த்தம் மட்டும் ஸ்டார்ட் பண்ணிட்டு வர.
அப்படியே போயிட்டான்.
ஆ என்ன சந்தேகம்?
எனக்கு ஒரு சந்தேகம், நீ தாழ்ச்சினா இல்ல எச்சனா?
ஏண்டா
தாழ்ச்சினா தான் ஓட்டான்னு புள்ளிங்காட்ட வரணும். அட என்னடா நான் என்னடா தப்பா சொல்லிட்டேன்?
இந்த கட்டை கொடுத்தது ஒரு புளியாங்கட்டியா ரேட்டு ஓவர் ஆகுதுடா. புளியாங்கட்டை வேணாம், நோனா கண்ணு ஒரு மூணு கண்ணு வெட்டியா
அட பாரு, அந்த நொணா மரமடா கலகலன்னு எரியும்.
வாங்கிங்க ரெண்டு மூணு நாளைக்கு
ஐயா எச்சனா இருந்தா அதுக்கு முன்ன குய் வாட்ட கொடுத்தா ஓடியாருவாங்க.
இருந்தா ஆமா வர்றதா இல்லை, மாறி போச்சுடா.
இப்ப யாரும் வரமாட்டாங்க. காலம் மாறி போச்சு. ஜேசிபி போன் பண்றேன், வர வச்சு ஒன்றாடி ஆயிரத்தி
பண்ணு வர வச்சு டே
குட்டிங்க புத்திக்குதா?
ஆ, என்னடா என்ன?
டே மண்டிலா, டே நகடு பையா, கம்ப மாட்ட வந்துக்கடா புத்திலையா?
ஏய்
அது அது ஏண்டா இவரை கொளுத்துக்கு ஓட்டுட்டு புள்ளாங்கட்டியா?
ஆ ஆ
ஒண்ணு வேணாம், ரெண்டு சைக்கிள் தரு வாங்கிட்டான்.
டேய்
ரெண்டு சைக்கிள் ஆ
கீழே போடு, அதுக்கு மேல இத்த போடு.
ஆடா மாடாடாஜா ஏங்க பலால் கூட அவனா?
யாரா
ஐயாவை போடு, போட்டு கொளுத்து வந்தா வேகட்டும், இல்ல அரை வேகாட இருந்தாங்க வாரி மேடம் கொளுத்து போய்.
ஆ ஆ ஆ அட பாவிடே, ரெண்டு லாரி டயர் ஏற்றாந்து அடிக்கிட்டா மேலத்துக்கு போட்டு கொஞ்சம் ஏரியாடா
ஆ சரி சரி சரி.
தெரியாது. ஒரு சந்தோஷமான செய்தி
சொல்லு.
என்ன என்ன என்ன
ஓ ஆ
இந்த சத்துவ நாட்டு மக்களுக்கு யாதொரு குறை இருக்கிறதா?
மாமா
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாதுங்க.
குறை என்பது இல்லைங்க.
டேய், ஆலய பூஜை நெய்வேத்தியம் மன்றாட தவறாமல் இருக்கிறதா?
ஆ எல்லாம் எல்லா வேலை நடந்துங்குது.
காலை மாலை தவறாமல் குருக்களால் பூஜை நடந்து, அதிலே முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதில்லை.
குறையவே இல்லை.
இல்ல
இல்லை.
அதோட மிக மிக சந்தோஷமான செய்தி என்ன தெரியுமா?
என்ன என்ன
எனக்கு இந்த நாட்டு யார மகன மகன ஆண்டவன் கிருபையால்
ஏய் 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 ஏய்
அவன் நெடுக்க வச்ச நெடுக்க வச்ச அவனா
அடா எங்கடா ஆடா பாய், எங்கடா ஓடுறாரு?
என்னடா கர்மம்?
பையா டேய்,
ஆடா பாய்,
அவங்க அனுப்பணும் பல்குதே.
பையா டேய், அவர் ஒரு மன்னரா மதிக்கலையா?
இல்லடா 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 இல்ல
ஏடா ஒரு மன்னரா மதிக்கலையா?
நான் என்ன தவறு பண்ணிட்டேன்?
அவர் ஆட்சியாளர் என்று சொல்லிக்கிறாரு.
அடா பாவி,
ஊரு தொழிலே அவரியா?
டேய், ஐயா மூச்சு விடாம பேசுறாரு, நான் மூச்சு விடாத ஊ மாட்டேன்.
ஆ ம் தயவு செய்து அவர் சொல்றதுக்கு ஆமா வரைக்கும் சொல்லு.
ஆமாமா ஆமா ஆமா
மாமா
என்னடா மாமான்றா?
என்ன சொல்றாங்க?
மன்னரா மாமாவோடா?
மன்னா மன்னா சொல்லுங்க மன்னா.
ஆமா, நீனா அப்படி கிட்ட ஆம்பளை மாதிரி உடஞ்சு
ரொம்ப நேரமா கஷ்டப்படுற அது மேல அது ஏன் இருக்கணும்?
அதுக்கு இல்ல, என்னவா இவங்க தான் வராஞ்சு போவாங்க, அதுக்கு மேல அப்படியே வராஞ்சு போறேன்.
டேய், அப்படிடா, அது இருந்தா தலைவைத்துன்னு உனக்கு அது செய்யத்தான்.
நான் தலை வயிட்டா இருக்கேன் பாவம்.
சொல்லு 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 ஐயா.
டேய், யாதொரு குறை இல்லாமல் சிறப்போடு வாழ்ந்து வர குறையவே இல்லை.
சொல்லுங்க. ஆமா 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 ஆமாமா ஆமாமா ஆம் ஆமாமா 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 ஆமாமா.
அண்ணா பொண்ணு குட்டியா கல்யாணம் ஆயிடுச்சா? பட்டுடாய் உனக்கு ரெண்டு பொண்ணு தானே? ஓய் உனக்கு ரெண்டு பொண்ணியா? நான் தானே? ஐயோ ஐயோ டேய், நான் நினைச்சு அப்படியே சிரிச்சேன்டா.
வேன் கழிக்க அவனுக்கு. நீ நினைக்க வேணாப்பா, இன்னும் ஒரு மணி நேரமா அரை மணி நேரமா வந்து நினைக்கும் போதுப்பா.
ப்ரோ சரி சொல்லுங்க சொல்லுங்க.
டேய், எனக்கு வீடு நாட்டு மகளை மலர்த்து ஆண்டவன் கிருபையா ஏழு செல்வங்கள் பெற்றிருக்கிறது.
ஆமா, ஏய், என்னடி செல்வங்கள்
ஆண் மகள் ஒன்று,
ஒன்று ஒன்று.
பெண் மகள் ஒன்றி.
இந்த இரு செல்வத்திற்கும் பேர் சுட்டுவியா செய்வன்.
ஆமாங்க, தளபதி இடத்துல.
இந்த சந்தோஷமான செய்தியை யாரிடம் சொல்வார்?